AGAR TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to the show of நல்ல கிரிக்கெட் ஆடுறவங்க ஜெயிப்பாங்க. எஸ், இது வரைக்கும் நல்ல கிரிக்கெட் ஆடுறவங்க தான் ஜெயிச்சிருப்பாங்க. அந்த வகையில் இன்னைக்கு குவாலிஃபயர் டூல யார் வின் பண்ண இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். S R H S versus S R H versus R R, யார் வந்து கேகேஆர் ஃபைனலில் ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எஸ்ஆர்ஹெச்சோட டீம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு டீமுமே என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் இப்போ வரைக்கும் சோஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துருவோம். எஸ்ஆர்ஹெச்சோட டீம் வந்து டிராவிஸ் ஹெட் அண்ட் அபிஷேக் சர்மா ரெண்டு பேருமே டூ ஹண்ட்ரட் நியர்லி எஸ்ஆர்ஹெச் ரெண்டு பேருமே டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடுறாங்க. டிராவிஸ் ஹெட் வந்து ஒன் நைன்டி நைன் ஸ்ட்ரைக் ரேட்லையும் அபிஷேக் சர்மா வந்து டூ ஜீரோ செவன் ஸ்ட்ரைக் ரேட்லையும் ஆடுறாங்க. டிராவிஸ் ஹெட் வந்து five double five three three ரன்ஸோட அவங்களுடைய ஹையஸ்ட் ரன் ஸ்கோரராக இருக்காரு. Abhishek Sharma five seven zero ரன்ஸோட இருக்காரு. சாரி ஃபோர் செவன் ஜீரோ ரன்ஸோட இருக்காரு. அதே மாதிரி Heinrich Klaasen four one three ரன்ஸோட இருக்காரு. Nitish Reddy two eighty five ரன்ஸோட ஆடிட்டு இருக்காரு. ராகுல் திரிபாதி அவங்களுக்கு லாஸ்ட் அவர் ரெண்டு நம்ம ரெண்டு மூணு மேட்சா ராகுல் திரிபாதி உள்ள வந்தது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. லாஸ்ட் மேட்சும் நம்ம பார்த்தோம், ரன் அவுட் ஆகலைன்னா ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு பிக் ஸ்கோர் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் கேகேஆர் மேட்ச்ல. அதே மாதிரி அவங்களுடைய அப்துல் சமத் அப்துல் சமத் வந்து ஃபார்முக்கு வரணும். அவர் இன்னுமே பெருசாக ஃபார்முக்கு வராமல் இருக்காரு பேட்டிங்ல. அவர் ஃபார்முக்கு வர்றது இன்னைக்கு மேட்ச்ல பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட பவுலர்ஸ் பவுலர்ஸ் வந்து விஜயகாந்த் வியாஸ்காந்த் அவர் தான் வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு, அவரும் சபாஸ் அகமது இவங்க ரெண்டு பேரும் தான் ஸ்பின்னர்ஸ்ல இருக்காங்க. இன்னைக்கு ஆட போறது வேற சென்னை ட்ராக். சென்னை ட்ராக் வந்து ரொம்ப ஸ்லோ ட்ராக், செம்ம டேர்ன் ஆகக்கூடிய ட்ராக், ஸ்பின்னர்ஸ்க்கு செம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போகுது. அதே மாதிரி நட்ராஜன் அவங்களுடைய விக்கெட் லா மோஸ்ட்லி விக்கெட் டேக்கர்ஸாக நட்ராஜன் தான் இருக்காரு. எயிட்டீன் விக்கெட்ஸோட இருக்காரு. கமின்ஸ் சிக்ஸ்டீன் விக்கெட்ஸோட இருக்காரு. புவி லெவன் விக்கெட்ஸோட இருக்காரு. Cummins versus Samson, Bhuvneshwar Kumar versus Samson, அதெல்லாம் நீ அந்த ரிவலியெல்லாம் பார்க்க பயங்கரமா இருக்கும். எப்படி இன்னைக்கு ஸ்பின்னர்ஸ் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்டிங்ல எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலும் சென்னை பிச்சில் யார் வந்து ஒரு நல்ல ஸ்பின் போடுறாங்க, எந்த டீம் ஸ்பின்ல இன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ், அந்த எட்டு ஓவர் தான் மேட்ச். ரெண்டு ஸ்டேட் ஸ்டேட் டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி தான் சென்னை ட்ராக்லையுமே. Last G T Gujarat ground Ahmedabad கிரவுண்ட்ல பார்த்த மாதிரியே லெக் சைடு லெக் சைடு ரெண்டு கார்னர்ல தான் ஆட விடுவாங்க. ரெண்டு ஸ்பின் எந்த டீம் ஸ்பின்னர்ஸ் போட்டாலுமே அதான் ஆட விடுவாங்க. அதே மாதிரி தான் மேக்ஸ்வெல் மேக்ஸ்வெல்க்கு அதே மாதிரி தான் அஸ்வின் பவுல் பண்ணாரு. அதே மாதிரி தான் நீங்க ரன் அடிக்கணுமா ஸ்பின்னர்ஸ் எங்களை அடிக்கணுமா, சகால் அஸ்வின் ரெண்டு பேருமே அதான் பண்ணாங்க. ரெண்டு பேருமே லெக் சைடு வாங்க லெக் சைடு வாங்க ஆட வைங்க ஆடு ஆடுங்க அப்படிங்கிறதான் இழுத்து பிடிச்சி கொண்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்தது ராஜஸ்தான் ராயல்ஸோட டீம் ரியான் பராக் அவங்களுடைய செம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு. அவருடைய அஞ்சு இயர் சீசன்லயே இந்த சீசன் தான் ரியான் பராக்கு செம பெஸ்டா அமைஞ்சிருக்கு. ஃபைவ் சிக்ஸ் செவன் ரன்ஸை விட சூப்பர் ஆடிட்டு இருக்காரு. லாஸ்ட் மேட்சுமே ஒரு தேர்ட்டி சிக்ஸ் நம்ம பார்த்தோம், ஒரு நல்ல ஒரு ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாரு அவங்க டீமுக்கு. Sanju Samson five two one run. Sanju Sanju சாம்சனோட form வந்து மிகப்பெரிய இன்னைக்கு அவர் ஃபார்முக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிற இடத்துல rajasthan royals இருக்க போறாங்க. ஏன் அப்படின்னா லாஸ்டா நான் ஒரு அஞ்சு மேட்ச்ல ஒரு மேட்ச் மழையில போயிடுச்சு. அது போக டெல்லி கூட அடிச்ச எயிட்டி சிக்ஸ் அவருடைய சென்னை பிச்சில் தான் அவருடைய ரன் சர்க்கிள் ஆரம்பிச்சது. பதினஞ்சு ரன் அடிச்சாரு சென்னை பிச்சில் சென்னைக்கு எதிராக. அதுக்கப்புறம் ஒரு பதினேழு ரன், அப்புறம் லாஸ்ட் மேட்ச்ல ஒரு பதினெட்டு ரன். லாஸ்டா ஒரு மூணு நாலு மேட்ச் அவர் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணல. இன்னைக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். rajasthan royals வந்து டீம் வந்து ஃபைனல் ஆடணும் அப்படின்னா சஞ்சு சாம்சனோட ஃபார்ம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய இதா இருக்க போகுது. லாஸ்டா நம்ம பார்த்தோம் அவர் எப்படி ஆஃப் ஆஃப் the IPL வரைக்கும் ரொம்ப காமன் கம்போசரா இருந்தாரோ பேட்டிங்ல, நான் கேப்டன்சி பத்தி சொல்லல, காமன் கம்போசரா பேட்டிங்ல இருந்தாரோ அவர் கேப்டன்சில இன்னுமே அந்த காமன் கம்போசரா தான் போயிட்டு இருக்காரு. ஆனா பேட்டிங்ல அவருக்கு இருந்த அந்த காமன் கம்போசரை கொஞ்சம் லாஸ் பண்ணியிருக்காரோ, கொஞ்சம் பழைய மாதிரி ஒரு பழைய சாம்சன் வந்து எப்படி அவசரப்படுவாரோ, ஒரு டிசிஷன் ஒரு பாலை எப்படி மேக் பண்றது, இந்த பாலை எப்படி ஆட போடுறது, அதே மாதிரி திரும்ப ஒரு சாம்சன் வந்துட்டு இருக்காரோ அந்த லேக்ல இருந்து நீங்க மேல வருவாரா அப்படின்னு நீங்க பார்ப்போம், சாம்சன் வருவாரான்னு. ஜெய்ஷ்வால் த்ரீ நைன் த்ரீ ரன்ஸோட அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்துட்டு இருக்காரு. லாஸ்ட் இன்னிங்ஸுமே லாஸ்ட் மேட்சுமே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பிளஸ் அடிச்சாரு பார்த்தோம். அதுக்கப்புறம் கேட்மோர் கேட்மோர் வந்து லாஸ்ட் ஒரு த்ரீ மேட்சா தான் ஆடிட்டு இருக்காரு. பட்லரை ரீப்ளேஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட்லர் மாதிரி ஸ்டாண்ட்ஸ்ல நிக்கிறாரு, எல்லாம் பண்றாரு. ஆனா பட்லர் அளவுக்கு ஒரு புஷ்ஷா ஆடுறாரா அப்படின்னு பார்க்கணும். பட்லருமே இந்த சீசன் அவங்களுக்கு பெருசா ஒன்றும் பெரிய ஸ்கோர் கொடுக்கல, நல்ல ஒரு ஒரு டீசெண்டா அடிக்கான்னு சொல்லலாம். அவர் எப்போ இருக்கிற அந்த ஃபார்ம்ல பட்லருமே இருந்துட்டு போல, அதை கேட்மோர் இன்னைக்கு ரீப்ளேஸ் பண்றாரான்னு பார்க்கணும். துருவ் ஜுரேல் துருவ் ஜுரேல் லாஸ்ட் மேட்ச்ல ஒரு ரன் அவுட்ல மாட்டிக்கிட்டாரு. இந்த மேட்ச்ல அந்த மாதிரி எதுவும் நடக்காம எப்படி ஆட போறாருன்னு பார்ப்போம். ஹெட்மேயர் ஹெட்மேயர் அவங்க வந்து சேசிங்ல இருக்க போறாங்க. எஸ், யாருக்கு டாஸ் விழுந்தாலும் இன்னைக்கு வந்து mostly they will choose to bowl தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா பவுலிங் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சென்னை பீச் அப்படிதான் சொல்லுது. சென்னை பீச்சோடைய ரெக்கார்ட்ஸ் பார்க்கும்போது சென்னை பீச்சோட ரெக்கார்ட்ஸ் பார்க்கும்போது லாஸ்டா ஏழு மேட்ச்ல இந்த சீசன்ல நடந்த ஏழு மேட்ச்ல ரெண்டு தான் பேட்டிங் ஃபர்ஸ்ட் வின் பண்ணிருக்கு, பேட்டிங் செகண்ட் தான் அஞ்சு டைம் வின் பண்ணிருக்கு நம்ம பாக்குறோம். ஸோ அந்த இதுபடி பார்க்கும்போது ஹெட்மேயரும் பாவல் அவங்க ரெண்டு பேருமே ஜூரல், ஹெட்மேயர், பாவல் மூணு பேருமே சேசிங்ல மிடில் ஆர்டர் பேட்டிங் வருதுங்கிற பட்சத்துல மிடில் ஆர்டர் அந்த மிடில் அந்த five six seven four five six seven batsman வருது அப்படின்னா இவங்க மூணு பேரோட ரோல் சம பெரிய சமப்பெரிய ரோலா இருக்க போகுது. அதுக்கப்புறம் அவங்களோட பவுலர்ஸ் போல்ட், எப்படி போல்ட் வந்து டிராவிஸ் ஹெட்டுக்கு போல்ட்டுக்கும் டிராவிஸ் ஹெட்டுக்குமான ரெவல்ரி இன்னைக்கு பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் மேட்ச்லயும் டைரக்டா ஸ்டிக் டு ஸ்டிக் தான் போட்டு விக்கெட் எடுத்திருக்காங்க டிராவிஸ் ஹெட்டை. அதுக்கு முந்தின முந்தின மேட்ச்லயும் ஸ்டிக் டு ஸ்டிக் போட்டு டிராவிஸ் ஹெட் ஒருத்தர் விக்கெட் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு போல்ட்டுக்கும் அவருக்குமான ஃபர்ஸ்ட் ஓவர் ரொம்ப கவனமா ஆடணும் டிராவிஸ் ஹெட் அப்படின்னு நினைக்கிறேன். சஹால் அவங்களுடைய எயிட் பதினெட்டு விக்கெட் எடுத்து சஹால் இருக்காரு, சிக்ஸ்த் பிளேஸ்ல இருக்காரு ஆறு பர்பிள் கோப் ஹோல்டர்ல ஹோல்டர்ல. ஆவேஷ் கான் ஆவேஷ் கான் வந்து ஒரு சிக்ஸ்டீன் விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. சந்தீப் சர்மா சந்தீப் சர்மா லெவன் விக்கெட்ஸ் எடுத்தாலும் அவருடைய டெத் ஓவர் பவுலிங் அதெல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அவர் விக்கெட்ஸை விட அவர் டாட் பால்ஸ் வந்து அவங்களுக்கு எண்டில் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அஸ்வின் டேஷ் பாய் ஆஷ் அண்ணாவுடைய தாக்கம் வந்து இன்னைக்கு அதிகமா ராஜஸ்தான் எதிர்பார்ப்பாங்க. சஹால் அண்ட் அஸ்வின் இவங்க ரெண்டு பேருடைய பவுலிங்கை வச்சுதான் ராஜஸ்தானுடைய வின் இன்னைக்கு தீர்மானிக்க போறாங்க. ஏன்னா அஸ்வின் அஸ்வின் அவர்கள் வந்து சென்னை கிரவுண்ட்ல அவ்வளோ மேட்ச் ஆடி இருப்பாரு. ஸோ அதெல்லாம் இன்னைக்கு யூஸ் பண்றாரா, என்னென்ன வித்தெல்லாம் இன்னைக்கு யூஸ் பண்ண போறாரு? டிராவிஸ் ஹெட் பேட்டிங் வராரு, ஒரு அஞ்சாவது ஓவர் ஆறாவது ஓவருக்கு அப்புறம் வராரா, ஆறு வாராரு அப்படின்னா அஸ்வின் எப்படி விளையாட போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏன் first second over third over கூட போட விடலாம் ஸ்பின்னர்ஸ். ஏன்னா இப்பெல்லாம் நம்ம நிறைய மாதிரி அந்த மாதிரி நிறைய டெசிஷன்ஸ் மேக் பண்றதை பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல போட விடுறது ஒரு ஒரு பேட்ஸ்மேன் எடுக்கணும் அப்படின்னா அதனால அந்த மாதிரி கூட மேக் பண்ணலாம், அஸ்வினை போட விடுறாங்களான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததா சென்னை. சென்னை பிச் எப்படி இருக்கு போகுது? சென்னை பிச் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான், ஸ்லோ ட்ராக் தான். யார் அதிகமா slow bowl slow slow pacers வந்து யாரெல்லாம் அதிகமா பேக் ஆஃப் the hands போடுறாங்களோ, ஸ்லோ பால்ஸ் போடுறாங்களோ அவங்களுக்கு செம ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த சீசன். அதே மாதிரி ஸ்பின்னர்ஸ் ஸ்பின்னர்ஸ் தான் இன்னைக்கு இந்த எட்டு ஓவர் ரெண்டு டீம்லயுமே எட்டு ஓவர் யார் பெஸ்டா போட போறாங்களோ அந்த ரெண்டு ஸ்பின்னர்ஸ் யாரு, இவங்களுக்கு வந்து ரெண்டு பேர் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அஸ்வினும் சஹால் இவங்க ரெண்டு பேர் தான் போட போறாங்க. அஸ்வின் அவர்களும் சஹால் தான் போட போறாங்க, யுஸ்வேந்திர சஹாலும். அதே மாதிரி அவங்களுக்கு விஜயகாந்த் வியாஸ்காந்தும் அப்துல் சமத் அவங்க ரெண்டு பேரும் கூட கம்பேர் பண்ணும்போது இவங்க ரெண்டு பேருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்ட். சஹால் அஸ்வின் இவங்க ரெண்டு பேருமே இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ல ஆடிட்டு இருக்கிற பிளேயர்ஸ். நிறைய மேட்சஸ் சென்னையில அஸ்வின் அவர்கள் தனியாவே நிறைய ஆடிப்பாரு, இன்டர்நேஷனல் மேட்சஸ் சஹால் நிறைய ஆடிருப்பாரு. ஸோ இந்த ட்ராக் வந்து செமையா ஸ்பின்னு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போது எப்படி ஸ்பின்னர்ஸ் எட்டு ஓவர்ஸ் தான் இந்த மேட்சை தீர்மானிக்கக்கூடிய முக்கிய பங்கா இருக்கும் நான் நினைக்கிறேன். என்னுடைய it's my view. அதே மாதிரி இந்த பிச்சில் ரெண்டு மேட்ச் ரெண்டு டீமுமே எஸ்ஆர்ஹெச் ஆடின மேட்சுமே எஸ்ஆர்ஹெச் லாஸ் பண்ணிட்டாங்க, rajasthan royals ஆடின மேட்சுமே rajasthan royals லாஸ் பண்ணிட்டாங்க. இந்த கிரவுண்ட்ல சென்னையில ஆடின பிச் மேட்ச்ல ஒன் தேர்ட்டி ஃபோருக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க எஸ்ஆர்ஹெச். செகண்ட் பேட்டிங்ல சேஸ் பண்ண போய் ஒன் தேர்ட்டி ஃபோருக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி Rajasthan Royals one forty one ஆடினாங்க, அது சென்னை ரொம்ப ஈஸியா சேஸ் பண்ணாங்க. அந்த விதத்துல பார்க்கும்போது ரெண்டு பேருமே இங்க வின் பண்ணல. அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து சென்னை மே சென்னை பீச்ல அவங்களோட ரெக்கார்ட்ஸ் ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை. நம்மளோட பாஸ்ட் ரெக்கார்ட் பார்க்கும்போது அவங்க பெருசா இது வரைக்கும் வின் பண்ணல இன்னைக்கு. ஆனா என்னதான் ரெக்கார்ட்ஸ் இது எல்லாமே இருந்தாலும் இதை தாண்டி எப்படி ஒன்று இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். எஸ்ஆர்ஹெச் ராஜஸ்தான் அவங்க ரெண்டு பேரோட ப்ரீவியஸ் கிளாஸ் ப்ரீவியஸ் கிளாஸ்மே வந்து ஒரு எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணாங்க. ஆனா ஒரு கன்வின்சிங்கான வெற்றியா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த மேட்சை நம்ம பார்த்தா நல்லாவே தெரியும். ராமன் பவுல் வந்து லாஸ்ட் பாலுக்கு டூ ரன்ஸ் இருக்கும்போது அவர் ப்ரீ மினிட்டேட்டா அந்த ஷாட் ஆடின மாதிரி தெரியும். இந்த பால் எங்கே வந்தாலும் நான் லெக் சைடு தான் தள்ள போறேன் அப்படிங்கிற மாதிரி தள்ள போய் புவியோட பாலை காலில் வாங்கி எல்பி ஆயிடுவோம் எல்பி ஆகி மேட்சை ஒன் ரன்ல லாஸ் பண்ணாங்க. ஸோ அதுல செம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது யார் யாருன்னா ஹெட் ஒரு ஃபிஃப்டி எயிட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. நிதிஷ் ரெட்டி வித் not அவுட்டோட செவன்டி சிக்ஸ் ரன்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. கிளாசன் ஃபார்ட்டி டூ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸோடைய ஜெய்ஸ்வால் சிக்ஸ்டி செவன் உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. Riyan Parag seventy seven, Rovman Powell twenty seven அந்த மேட்ச்ல. சாம்சன் அந்த மேட்ச்ல டக் புவியோடைய ஓவர்ல இன்ஸ்விங் பால்ல ஸ்டம்பு போல்ட் ஆனாரு. ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு நீங்க பார்க்க போறது ஒரு செம்ம ரெவலரியா இருக்க போகுது. அதே மாதிரி ஆர்ஆர் எஸ்ஆர்ஹெச் உடைய ப்ரீவியஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம பார்க்கும்போது ஒம்பது பத்தொன்பது மேட்ச் ஆடி இருக்காங்க. அதுல ஆர்ஆர் ஒன்பது மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க, எஸ்ஆர்ஹெச் பத்து மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் எயிட் இயர்ஸா பார்க்கும்போது ரெண்டு பேருமே சமமா சாரி லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸா பார்க்கும்போது எட்டு மேட்ச் ஆடி இருக்காங்க. அதுல ராஜஸ்தான் நாலு, எஸ்ஆர்ஹெச் நாலு அப்படிதான் இருக்கு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸோடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்க்கும்போது ஆஹ் என்னோட பார்வைக்கு ஒரு ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் ரெண்டு பேருக்குமே சம ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு டீம். எஸ்ஆர்ஹெச் வந்து இப்ப யார் வின் பண்றாங்களோ, யார் டாஸ் பண்றாங்களோ அவங்க மோஸ்ட்லி பவுலிங் தான் பண்ணுவாங்க. ஏன்னா டியூ வேற இருக்கு சென்னை பீச்சில், டியூ வருது, பனி வருது, அதுல பால் பவுலர்ஸ் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். செகண்ட் செகண்ட் இன்னிங்ஸ் பவுலிங் போடுறதுக்கு, பேட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இதெல்லாம் ரீசனாக எடுத்து ஸோ யார் டாஸ் வின் பண்ணாலும் அவங்க வந்து பவுலிங் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்லி டாஸ் ஒரு பெரிய பெரிய ஃபேக்டராக இருக்க போகுது. ஆனால் டாஸை தாண்டியுமே நம்ம இந்த இந்த பிச்சில் பார்த்துருக்கோம், ரெண்டு ஃபர்ஸ்ட் பேட்டிங்குமே ரெண்டு வின் பண்ணியிருக்காங்க, அது ரெண்டுமே பெரிய ஸ்கோர். ஆனால் இன்னைக்கு அதே மாதிரி score one eighty plus mostly எந்த டீம் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆனாலுமே ஒன் எயிட்டி ப்ளஸ் போகும்னு நினைக்கலாம். கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஒன் எயிட்டி ப்ளஸ் போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யார் ஃபைனலாக யார் கேகேஆர் ப்ளே பண்ண போறாங்கன்றதை நம்ம பார்க்க போறோம் ஃபைனல்ல. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ப்ரெடிக்ஷன் வந்து இன்னைக்கு ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து ஆர்ஆருக்கு இருக்கு, ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் எஸ்ஆர்ஹெச் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். Thank you so much. இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.